அட ஒரு செய்கை ஒன்று நடந்து போச்சுங்க. ஹலோ மக்களே, இவன் எங்கடா கொடுவால தூக்கிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு தானே பாக்குறீங்க. அட ரீசெண்டாக ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு வாழை மரம் வீடியோ போட்டிருப்பாங்க. அட அந்த வாழை மரத்தை சுத்தம் பண்ணிட்டு அப்படியே முட்டு கொடுத்து நிறுத்துற மாதிரி ஒரு வாழை மரத்தை காமிச்சிருந்தேன்ல, அந்த வாழை மரத்தை அப்படியே விட்டுருந்தா கூட சாஞ்சிருக்காது போலங்க. நாமனு போய் முட்டு கொடுத்ததுனால அந்த வாழை மரம் என்னமோ சீக்கிரமாவே சாஞ்சு போச்சு, யான்னு தெரியல. சரி அது சாஞ்சே சாஞ்சு போச்சுங்க, இதுக்கு மேலே அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி அதுல ஏதாச்சும் நமக்கு தேவையானது தேருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வாழை மரத்துக்கிட்ட போய் பார்த்தா அதுல இருந்த வாழைத்தாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மாசம் இருந்தா எல்லாம் பழுத்திருக்கும் போலங்க. அந்த அளவுக்கு எல்லாம் காய் திரண்டுருச்சு. அதை வச்சு வேற ஏதோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெட்டி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க அந்த வாழை மரத்தையே வெட்டி அந்த இடத்த கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை மரத்தை வெட்டிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த வாழை மரத்தை வச்சு எதுவும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா குட்டி வந்து அந்த வாழை மரத்துக்குள்ள இருக்க தண்டை உரிச்சு சாப்பிடலாம், அது ரொம்பவே நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அவ்வளோ நேரம் அந்த ஐடியா எங்களுக்கே தோணாம இருந்துச்சு. திடீர்னு வந்து அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை மரத்தை வெட்டி வேகமாக இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த வாழை இலையை ஆடு நல்லாவே சாப்பிடும். ஸோ அதனால அந்த வாழை இலையை கூட வேஸ்ட் பண்ணாம ஆட்டுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை இலையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாழை மரம் கீழே சாஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த வாழை இலையெல்லாம் கொண்டு போய் ஆட்டுக்கு போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்டையும் நம்ம சாப்பிட்றலாம். அதுக்கப்புறம் அந்த வாழைக்காயை கண்டிப்பாக ஏதோ யூஸ்ஃபுல்லாக செஞ்சு நம்ம சாப்பிட்றணுங்க. அதை அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம், நீங்களும் பாருங்க. அந்த வாழை இலையெல்லாம் வெட்டி அப்படியே கொண்டு போய் மொத்தமாக சுருட்டி எடுத்துட்டு போய் ஆட்டுக்கு போட்டுடலாம் அப்படிங்கிறது தாங்க எங்களோட பிளானாக இருந்துச்சு. ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த வாழை இலையெல்லாம் அறுத்ததுக்கு அப்புறமா அதை கொண்டு போய் ஆட்டுக்கிட்ட போட்டால் அது ரிசல்ட் எப்படி தெரியுமா இருந்தது. அந்த வாழை இலையை பார்த்த உடனே எங்கேயோ இருந்து மோப்பு முடிச்சுட்டு அந்த வாழை இலையை சாப்பிட்றதுக்கு எல்லா ஆடும் வேகமாக ஓடி வந்துருச்சுங்க. அந்த ஆடு சாப்பிட்ற கேப்லேயே அப்படியே தூக்கிட்டு வந்து அந்த தண்டை உரிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டுங்க. அந்த மரம்னா செம வீட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வர முடியலாம் பார்த்துக்கோங்களேன். அந்த மரத்தை அந்த இடத்துல கீழே போட்டதுக்கு வரமா தாங்க ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அட கொடுவால வெட்டின இடத்துலயே போட்டு வந்துட்டோம். அப்புறம் என்ன குட்டியை ஓட சொன்னா வேகமா ஓடிவிட்டான். நானும் கொஞ்ச நேரமா வெயிட் பண்ணி பாக்குறேன், எங்கடா போனாலும் இன்னும் காணும்னு பாக்குறேன். ஒரு வழியா கொஞ்ச நேரம் கழிச்சு குடல் தூக்கிட்டு வேகமா ஓடி வரான். அப்புறம் என்ன தண்டை உரிக்க ஆரம்பிக்கலாமா. அட எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா குட்டி நான் உரிக்கிறேன் நான் உரிக்கிறேன் ரொம்ப ஆர்வமா இருந்தானா, சரி நீயே உரிடா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டே கொடுத்துட்டேன். அவன் அந்த மட்டை எப்படி உரிக்கிறான்னு நீங்களே பாருங்களேன். நாங்களும் ரொம்ப நேரமாவே அந்த வாழை மரத்துல கீரலை போட்டு போட்டு அந்த தோலை பூரா உரிச்சு எடுத்துட்டு ஒரு வழியா தண்டை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக கணிச்சிட்டேங்க. ஆனா அந்த ப்ராசஸ்ல இறங்கும் போது தான் தெரியுது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேல நான் உரிக்கிறேன்டா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேங்க. இருந்தாலும் குட்டி இதை நானே உரிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே ஒரு சேலஞ்ச் வைக்கிறான். அவனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமா அப்படி இப்படி உரிச்சு பார்த்தாங்க, அவனால உரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை நீயே உரிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் என்ன களத்துல டேரக்டா நாமளும் இறங்கிட்டோம். அதை ஒரே ஒரு கீரல் போட்டு அந்த ரெண்டு மட்டை தாங்க உரிச்சேன். அந்த தண்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே வந்துருச்சு. அட குட்டி ரொம்ப அவசரப்பட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் விடாமுயற்சியோட அதை உரிச்சிருந்தானா அந்த தண்டை அவனே எடுத்து இருந்திருப்பான். குட்டியால முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்ததுனால அந்த தண்டை நான் டக்குன்னு உரிச்சு எடுத்துட்டேங்க. இதே மாதிரி தாங்க உங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. So never ever give up அப்படிங்கிற மாதிரி உங்க லைஃப்ல தொடர்ந்து முயற்சி போட்டு நீங்க அதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட பலன் உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பா கிடைச்சே தீருங்க. அந்த தண்டெல்லாம் ஒரு வழியா வெட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு நானும் குட்டியும் கிளம்பிட்டோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போனா எப்படி சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.